திருச்சியில் உள்ள காவேரி மருத்துவமனையில் இருபத்து நான்கு மணி நேரமும் விரைவான மற்றும் சிறந்த இதய சிகிச்சை. நிர்வாக இயக்குனர் மருத்துவர் செந்தில்குமார் பேட்டி. காவேரி மருத்துவமனை ஹார்ட்சிட்டியில் தற்போது ரோட்டாப்ளேஷன் ஆஞ்சியோபிளாஸ்டி எனப்படும் நவீன சிகிச்சை முறையை அறிமுகம் செய்து சிறப்பாக செய்து வருவதில் முக்கிய முன்னேற்றத்தை பெற்றுள்ளது. இதில் நரம்புகளில் திடமாக அமைந்துள்ள கற்களைப் போல் கற்பை கால்சிஃபைடு பிளாகேஜ் கால்சியம் மூடிய பகுதிகளை துளையிட்டு சுத்தம் செய்யப்படுகிறது. நரம்புகளில் ஏற்கனவே செயல்படாத இடங்களில் இரத்த ஓட்டத்தை மீண்டும் புதுப்பிக்க உதவுகிறது. இந்த சிகிச்சையை தலைமை இன்டர்வென்ஷனல் கார்டியாலஜிஸ்ட் மருத்துவர் அரவிந்தகுமார் தலைமையில் இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை நாற்பது முறை வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் அவர் இதுவரை எட்டாயிரம் க்கும் மேற்பட்ட angioplasty சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது சாதனையாக உள்ளது. சராசரியாக எழுபத்தைந்து வயது முதிர்ந்த நோயாளர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இந்த சிகிச்சை முறை இருக்கிறது. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு தேசிய அளவிலான புள்ளி விவரங்களில் இந்தியாவில் வெறும் பூஜ்ஜியம் புள்ளி ஏழு ஏழு விழுக்காடு சிகிச்சைகள் மட்டுமே இம்முறையில் நடந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இம்மாதிரியான சிகிச்சையை ஒரு இரண்டாம் நிலை நகரத்தில் சிறந்த முறையில் செய்யும் அளவுக்கு வளர்ச்சி பெற்றுள்ளது காவேரி மருத்துவமனை. காவேரி மருத்துவமனை ஹார்ட் சிட்டியின் தலைமை இதய நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் மற்றும் நிர்வாக இயக்குனரான மருத்துவர் செந்தில்குமார் அளித்த பேட்டியில், இதய சிகிச்சைகளுக்காக மெட்ரோ நகரங்களுக்கு செல்ல வேண்டிய அவசியமில்லை. நம் ஹார்ட் சிட்டியில் சிறுவர்கள் முதல் முதியவர்கள் வரை அனைவருக்கும் இருபத்து நான்கு மணி நேரமும் விரைவான மற்றும் சிறந்த இதய சிகிச்சையை வழங்கும் திறன் உள்ளது என தெரிவித்தார். பேட்டியின் போது மருத்துவர் அரவிந்த்குமார் மற்றும் முதன்மை பொது மேலாளர்கள் மாதவன், ஆண்ட்ரூஸ் வித்யா தாஸ், மருத்துவர் கோபாலகிருஷ்ணன் ஆகியோர் உடன் இருந்தனர்.
பண்ண விரும்புகிறேன். ஒன்று வந்து ஒவ்வொரு ஆண்டும் அஹ், மூணு மாதம் நாலு மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்து ஏதாவது வந்து ஒரு புதுமையான ஒரு ப்ரொசீஜரை வந்து நம்ம வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஸோ ஆஞ்சியோபிளாஸ்டிங்கிற ஒரு வார்த்தையே வந்து திருச்சியில கிடையாது. டயர் டூ சிட்டியில் நூற்றம்பது angioplasty ஒரு மாதம் பண்ணுறோன்னா ஒரு டீமாக சேர்ந்து கலந்து பண்ணுறோம். அப்படிங்கிறப்ப இது ஒரு பெரிய நம்பர் தான். ஸோ அந்த வெறும் நம்பர் மட்டும் பண்ணுறோமா அப்படின்னா கிடையாது. ஒவ்வொரு தடவையும் நம்ம வந்து ப்ரொசீஜரோட ஸ்டாண்டர்டை கூட்டிகிட்டே வரோம். இப்போ நீங்கள் நான் லண்டனில் நீங்கள் என்ன நடந்ததோ அடுத்த நாள் காலையில் நம்ம இங்கே பண்ணுற அளவுக்கு நமக்கு எக்ஸ்பர்டைஸ் வந்துருச்சு, நமக்கு உண்டான அனுபவம் இருக்குது, எல்லாம் எல்லாமே நம்ம வர வச்சு பண்ணுற அளவுக்கு இருக்கு.
திருச்சியில் உள்ள காவேரி மருத்துவ.